கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம். மத்தேயு 5:15. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த உலகத்தில் வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள் வரும்போது அந்த மனிதனின் பாவ இருள் விலகி நித்திய சமாதானமும் வெளிச்சமும் உண்டாகிறது. ஏசாயா 9:1-2 வரை உள்ள வசனங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி தீர்க்கதரிசிகளால் முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்பது. பாவத்தின் மரணத்தில் இருளில் இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கிறிஸ்துவாகிய வெளிச்சம் பிரகாசிக்கும் போது இருள் விலகும். அது மாத்திரமல்ல, பிரகாசிக்கிற ஒளி அவருடைய பிள்ளைகளாக மாறும் ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க செய்கிறது. இப்பொழுது ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் சிறு சிறு ஒளிகளாக பிரகாசிக்க தொடங்குகிறார்கள். இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் இவ்வாறாக போதித்தார். மத்தேயு 5:14 முதல் 16 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும்போது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்றார். வெளிச்சம் கொடுக்குகிறதான எவ்வகை விளக்குகள் இந்த நாட்களில் நவீன பல்புகள் இவை மூடப்பட்ட மறைக்கப்பட்ட இடங்களில் இருப்பதில்லை. அவை உயரமான இடங்களில் பொருத்தப்பட்டிருக்கும். எவ்வளவு உயரத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து வெளிச்சம் அதை சுற்றியுள்ள இடங்களுக்கு கிடைக்கும். இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இந்த நாளில் சொல்லும் வார்த்தை, நீங்கள் உலகத்துக்கு பிரகாசிப்பிக்கிற விளக்குகளாக இருக்கிறீர்கள் என்பது. இந்த வசனங்களில் இயேசு கிறிஸ்து இரண்டு உருவங்களை குறிப்பிட்டுள்ளார். ஒன்று, உயரமான மலை மீது அநேக விளக்குகளால் பிரகாசிக்கும் மலை. இரண்டாவது, அறை வீட்டிற்குள் விளக்கு தண்டின் மேல் பிரகாசிக்கும் விளக்கு. சிலர் விளக்கு தண்டின் மேல் இருந்து ஒரு சிறு கூட்டத்திற்கு வெளிச்சம் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வேறு சிலர் மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக அநேக தேசங்களுக்கு கிறிஸ்துவை வெளிச்சத்தை பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய அழைப்பு இவ்விரண்டில் எதுவாக இருந்தாலும் மனுஷர் நம்முடைய நற்கிரைகளை கண்டு பரலோகத்தில் உள்ள பிதாவை மகிமைப்படுத்தும்படியாக கிறிஸ்துவாகி வெளிச்சத்தை கொடுக்க நாம் இந்த நாளில் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்.
அப்போஸ்தலர் 9:1 முதல் 20 வரையுள்ள வசனங்களை படிக்கும்போது, சவுல் கிறிஸ்துவை பின்பற்றின ஜனங்களுக்கு தீங்கு செய்யும்படியாக வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சவுல் இன்னும் பல திட்டங்களோடு தமஸ்குவிற்கு சென்று கொண்டிருந்த வழியில் வானத்திலிருந்து சடுதியாக ஒரு ஒளி சவுலை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையில் விழுந்தான். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று அந்த ஒளி பேசியது. அதுவரைக்கும் இருளான சவுலின் வாழ்க்கையில் பிரகாசித்த இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி சவுலை ஒரு மலையின் மேல் இருக்கும் பட்டணமாக அநேக தேசங்களுக்கு கிறிஸ்துவின் ஒளியை கொண்டு செல்லும்படியாக வெளிச்சமாக பிரகாசிக்க செய்தது. தாம் பெற்றுக்கொண்ட ஒளியை தாமதமின்றி அவரும் பிரகாசிக்க தொடங்கினார். தேசங்களை, ராஜ்யங்களை கிறிஸ்துவுக்காக சுதந்திரித்தார். உலகத்தை கலக்குகிறவராக மாறினார். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்துவாகிய ஒளியை அறிந்திருந்தும் நம்மில் பிரகாசிக்கிற அவருடைய வெளிச்சத்தினால் நாம் நடந்து கொண்டிருந்தாலும் மரக்காலால் மூடப்பட்ட விளக்குகளாக இராதபடி விளக்கு தண்டின் மேல் இருக்கும் விளக்குகளாக, மலையின் மேல் இருக்கும் விளக்குகள் உள்ள பிரகாசிக்கிற பட்டணமாக அநேகருக்கு பிரகாசிக்கத்தை கொடுத்து கிறிஸ்துவின் ஒளியை தேசங்களுக்கு, ராஜ்யங்களுக்கு, உலகத்தின் கடைசி வரையும் எடுத்து செல்ல கர்த்தர் நம்மை இந்த நாளில் அழைக்கிறார். தீர்மானத்தோடு எழுந்து பிரகாசிப்போம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். ஆமேன். ஜெபிப்போம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவே, பவுலை போல நாங்களும் விளக்கு தண்டின் மேல் இருக்கிற விளக்காக, மலையின் மேல் இருக்கிற பட்டணங்களாக, இருளில் இருக்கும் அநேகருக்கு உம்முடைய மெய்யான வெளிச்சத்தை கொண்டு செல்ல உம்முடைய பெலனை தாரும். உம்முடைய ராஜ்யத்தின் பணிக்கு இந்த கடைசி காலத்தில் எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.